Kovalan Kannagi யை மணந்து பூம்புகாரில் மகிழ்ச்சியாக வாழ்கிறார். ஆனால் மாதவி என்ற நடனக் கலைஞரின் காதலில் இறங்கி Kannagi யை கைவிட்டு அவன் செல்வத்தை வீணடிக்கின்றான். தன் தவறை உணர்ந்த Kovalan Kannagi யிடம் மன்னிப்பு கேட்கின்றான். இப்போது ஏழ்மையான அந்த தம்பதியர் Kannagi யின் விலையுயர்ந்த செம்புகளை விற்க முடிவு செய்கிறார்கள். Madurai க்குச் சென்ற அவர்களுக்கு Kovalan ராணியின் கொலுசை திருடியதாக குற்றம் சாட்டப்பட்டு மரண தண்டனை வழங்கப்படுகிறது. Kovalan இன் அநியாய மரணத்தை அறிந்த Kannagi அவளது கோபத்தில் அரசரின் அரண்மனைக்குள் நுழைந்து தனது கொலுசை எறிந்து அது ராணியின் முத்துக்களால் ஆனது போலல்லாமல் மாணிக்கங்களால் ஆனது என்பதை வெளிப்படுத்துகிறாள். இதன் மூலம் Kovalan குற்றமற்றவன் என்பதனை நிரூபிக்கிறாள். ராணி அங்கேயும் தவறான குற்றச்சாட்டை வெளிப்படுத்துகிறாள். கோபத்தில் Kannagi Madurai நகரத்தை சபித்து அதில் ஒரு பெரிய தீயால் நகரம் அழிந்தது. மனம் வருந்திய மன்னன் Kannagi யிடம் மன்னிப்பு கேட்டு Madurai நகரத்தை மீண்டும் கட்டமைக்கிறார். Kannagi தமிழ் கலாச்சாரத்தில் அறம், நம்பிக்கை மற்றும் நீதியின் அடையாளமாக போற்றப்படுகிறாள்.